வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆரோக்கியமாக மனிதன் வாழ்வதற்கு தினமும் ஒரு தகவலை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மனித வாழ்க்கை என்பது சூறாவளி மாதிரி இருக்கிறது. சூறாவளியும் தென்றலும் எப்படி மனிதனுடைய வாழ்க்கைக்கு அவ்வப்போது மாற்றி மாற்றி தன்னுடைய சூழ்நிலையை நமக்கு காட்டுகிறதோ, அதை போல மனிதனுடைய வாழ்க்கையிலையும் சூழ்நிலை மாறுகிறது. அந்த சூழ்நிலையை அவன் எப்படி பயன்படுத்தி வாழுகிறானோ அப்படி வாழ்ந்தால்தான் அந்த வாழ்க்கைக்குள்ளே அர்த்தமும் இருக்கும். அந்த அர்த்தத்தோடு அவனுடைய வாழ்க்கையும் சுகமான சூழலை உருவாக்கும். சுகமான ஒரு சூழலில் இருந்துதான் மனித வாழ்க்கையில் ஒரு பெரிய படிப்பினையை நாம் கற்றுக்கொள்ள முடியும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமேயானால், ஆரோக்கியம் என்பது நமது உடம்புக்கு அடிக்கடி தேவைப்படுவது. ஆரோக்கியம் இல்லை என்றால் நம் உடம்பு வலுவிழந்துவிடும். அதை போல வலுவிழந்த உடம்பு வலு கூட்ட வேண்டுமேயானால் எனக்கு ஒரு சின்ன கதை ஞாபகத்திற்கு வருகிறது. விவசாயியும் நிலமும். ஒரு விவசாயி நிலத்திலே உழுதிருக்கிறார். அந்த நிலம் சொல்லியிருக்கிறது, ஐயா ஆயுள் காலம் முழுக்க என்னை உழுது பயிரிட்டு அதில் விவசாயம் செய்து உனக்கு தேவையான உணவுப் பொருள்களை தருகிறேன், நான் உண்பதற்கு நீ என்னையா தருகிறாய் என்று நிலம் கேட்டிருக்கிறது. விவசாயி சொல்லியிருக்கிறான், நீ கொடுத்து கொடுத்து தான் எங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, நாங்கள் என்ன உனக்கு கொடுக்க முடியும் என்று விவசாயி சொல்லியிருக்கிறார். இருக்கையா, என்னை தினசரி நீ உழுது உழுது என்னுடைய விழிகளிலே கண்ணீர் வருகிறது, அந்த கண்ணீர் தான் தண்ணீராகி உனக்கு விளைச்சலை அள்ளி தருகிறது. கண்ணீர் விட்டு உனக்கு உணவு கொடுக்கிற எனக்கு நீ என்னையா தரப்போகிறாய் என்று நிலம் கேட்கின்ற பொழுது விவசாயி சொல்லியிருக்கிறான், உண்மைதான், நீ சொல்வது உண்மைதான், நான் என்னையே உனக்கு தருகிறேன் என்று விவசாயி சொல்லியிருக்கிறான். நான் என்னையே உனக்கு தருகிறேன் என்று விவசாயி சொன்னா என்ன அர்த்தம்? உழுத விவசாயி, சாப்பிட்ட விவசாயி கடைசி காலத்தில் அந்த மண்ணோடு செல்கிறார். பார்த்தீர்களா? அந்த நிலத்திற்கு, அந்த நிலம் கேட்டதற்கு எனக்கு என்ன தருகிறாய் என்று கேட்டதற்கு அந்த விவசாயி சொல்லியிருக்கான, என்னையே தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆரோக்கியமாக ஒரு மனிதன் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கைக்குள்ளேதான் அந்த உடம்பு இருக்கிறது. அந்த ஆரோக்கியமான உடம்பை கடைசி நேரத்தில் மண்தானே சுமக்கிறது. அந்த விவசாய நிலத்திற்கு அந்த விவசாயி சொன்னதை பார்த்தீர்களா? பார்த்தீர்களா? எப்படி சொல்லியிருக்கிறான் என்று தெரிகிறதா? அதை போன்று நாம் வாழ வேண்டும். விளைச்சல் நிலத்திற்கு எனக்கு என்ன தருகிறாய் என்று நிலம் கேட்கின்ற பொழுது விவசாயி தன்னையே தருகிறான் என்று சொல்லியிருக்கிறானே, அப்ப அந்த தன்னையே தருகிற அந்த உடல் ஆரோக்கியமா இருக்க வேண்டுமா இல்லையா? அந்த ஆரோக்கியம் உன்னிடத்திலே இருந்தால்தான் விவசாயம் நிலம் சொன்னதை நீ கேட்க முடியும் என்பதுதான் இன்றைக்கு பணிவான உங்களுக்கு தகவல். இப்பொழுது புரிகிறதா மனிதன் எப்படி வாழ வேண்டும், நிலமும் மனிதனும் எப்படி ஒன்றோடொன்று பேசுகிறார்கள், அதற்கு என்ன காரணம் என்றது நீங்கள் புரிந்திருப்பீர்கள். அடுத்த தகவலை அடுத்த முறை சந்திக்கிறேன். மகிழ்ச்சி, வணக்கம், சந்தோஷம்.